Dear children, இந்த வீடியோவில் நாங்கள் unseen paragraph grade 10 and 11 question பேப்பரில் 11th கொஷனாக வாரது அன்சீன் பேராகிராஃப். அது ஃபில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதா ஃபீல் பண்ணினோம் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ அதில் கொஞ்சம் ப்ராக்டிஸ் கொஷின்ஸை நாங்கள் இதில் பார்ப்போம். இதை நாங்கள் தனித்தனியாக பார்ப்போம். அதாவது ஃபர்ஸ்ட்டாக நவுன்ஸ் தனியாக போட்டு ஃபில் பண்ணுற ஆக்டிவிட்டீஸும், பிறகு வேர்ப்ஸ் தனியாக போட்டு ஃபில் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ், அட்ஜெக்டிவ்ஸ் தனியாக போட்டு ஃபில் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ், அட்வர்ப்ஸ் தனியாக போட்டு ஃபில் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ், ப்ரிப்பசிஷன்ஸ் தனியாக போட்டு ஃபில் பண்ணுற ஆக்டிவிட்டீஸை பார்ப்போம். தென் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வர ஆக்டிவிட்டீஸையும் பார்ப்போம். இந்த வீடியோவில் நாங்கள் நவுன்ஸும் வேர்ப்ஸும் மட்டும்தான் பார்க்க போகிறோம். நவுன்ஸில் 4 ஆக்டிவிட்டீஸ், வேர்ப்ஸில் 4 ஆக்டிவிட்டீஸ். நவுன்ஸில் ஃபர்ஸ்ட் 2 ஆக்டிவிட்டீஸும் ஆன்சரோட விளங்கப்படுத்துகிறேன். மற்ற 2 ஆக்டிவிட்டீஸையும் நீங்கள் உங்களோட பாட்டில் செய்துட்டு கடைசியாக இருக்கிற ஸ்லைடில் ஆன்சர்ஸ் இருக்கும், நீங்கள் செக் பண்ணலாம். அதே போல் வேர்ப்ஸ்லையும் 4 ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. அதில் 2 ஆக்டிவிட்டீஸை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நீங்கள் மற்ற 2 ஆக்டிவிட்டீஸையும் செய்து பார்த்துட்டு ஆன்சர்ஸை செக் பண்ணிக்கொள்ள. ஓகே, ஃபர்ஸ்ட் நாங்கள் பார்க்க போகிற activities nouns related activities. Question number 1. Fill in the blanks with the words given in the brackets. First நாங்கள் தந்த வேர்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு ஃபேமிலியரோன்னு செக் பண்ணுவோம். So suits, day, sea, beach, baskets, crabs, sand castles, sand, fun, cream. இதில் உங்களுக்கு கிராப்ஸ் லெவலில் தெரியாமல் இருந்திருக்கலாம். கிராப்ஸ்ண்டா நண்டுகள், சாண்ட் காசல்ஸ்ன்றது மணல் கோட்டை கட்டி நாங்கள் இந்த பீச்சில் விளையாடுறது, மணல் வீடுகள் கட்டி, சாண்ட் மணல், மற்ற எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச வேர்ட்ஸ். அப்போ இங்கே கொண்டு போய் இந்த வேர்ட்ஸை நாங்கள் ஃபில் பண்ண போகிறோம். It's a lovely சூட்டபிளான word day. So it's a lovely day outside. Let's all go to the, எங்கே போகிறோம்? பீச்சுக்கு. So let's all go to the beach. We can build, அங்கே போய் என்ன கட்டி விளையாடலாம்? Sand castles. So third ஒன்னுக்கு sand castles. With our sand castle கட்டுறதுக்கு எங்களுக்கு ஸ்பேட்ஸோட மற்றது என்ன தேவை? Baskets. So with our baskets and spades. We can go in the dash and swim. அப்போ எங்கே போய் நீந்துவோம்? கடலுக்குள்ள. So sea. We can go in the sea and where. We better be careful though as there are அப்ப இதுல கேர்ஃபுல்ன்றவங்களுக்கு கவனமா இருக்கும். அப்ப என்ன இருக்கும்? எதுக்கு நாங்க பயப்பட போறோம் அங்க? கிராப்ஸ், நண்டுகளுக்கு. So there are crabs about in அது எங்கே இருக்க போகுது? மண்ணுக்குள்ள. So sand, about in the sand. Let's get our bathing suits and sun cream and let's head to the beach for some fun. One more question, Papa. Question number 2. Environment, lake, games, day, weather, floats, water, farm, swimming. இதுல உங்களுக்கு எல்லாமே ஃபெமிலியரான வேர்ட்ஸ். ஃப்ளோட்ஸ் என்றால் மிதக்கிற பலகை. Let's all go to the dash. It is next to the dash. இங்க ரெண்டுமே இடம்தான் வரப்போகுது. இதுல ஃபார்ம், இதுல லேக் வரலாம், அல்லது இதுல லேக், இதுல ஃபார்ம் வரலாம். ஸோ உங்களுக்கு இது டவுட்டா இருந்தா அதை நாங்க விட்டுட்டு we can all go இங்க ஸ்விம்மிங் என்று வரப்போகுது. அப்ப ஸ்விம்மிங்குக்கு ஃபார்முக்குள்ள போய் நாங்க ஸ்விம் பண்ண மாட்டோம். So let's all go to the lake என்று வரப்போகுது. It is next to the farm. We can all go swimming and cool off from the hot weather. We can relax on our floats. என்ன இந்த மிதக்கிற பலகையில ரிலாக்ஸ் பண்ணலாம். ஓ பிளே சம், அப்ப விளையாட்டோட சம்பந்தப்பட்டது game. So play some water games என்று வேறு. We need to make sure that we keep the, இதுல என்வாயன்மெண்ட் கிளீன் என்று வரலாம். பட் இங்கால டு ப்ரொடெக்ட் the environment என்று வர போறபடியா கீப் the water, அதாவது லேக்ல இருக்கிற அந்த வாட்டரை கிளீனா வச்சிருக்கோம். So keep the water clean to protect the environment. It is an enjoyable day என்று வேறு. கொஸ்டின் நம்பர் 3 நீங்க உங்களோட பாட்டிலேயே செய்து பார்க்கலாம். ஆன்சர்ஸ் தரப்பட்டிருக்குது, நீங்க அதுல போய் செக் பண்ணி உங்களோட ஆன்சர்ஸை கரெக்ட் பண்ணலாம். கொஸ்டின் நம்பர் 4 ஆல்சோ தரப்பட்டிருக்குது. இதை நீங்க உங்களோட பாட்டில் செய்து பார்த்துட்டு ஆன்சர்ஸ் இருக்குது, இங்க தந்திருக்கு, ஆன்சர்ஸ் எல்லாத்துக்கும் தந்திருக்குது. நீங்க ஆறுதலா செய்து பார்த்துட்டு how many questions உங்களால ஆன்சர் பண்ணக்கூடியதா இருக்குது என்று செக் பண்ணி கொள்ளும். நெக்ஸ்ட் நாங்க வேர்ப்ஸுக்கு போக போறோம். Question number 1, verbs. So went, go in the past tense, decided, decide in the past tense, fall, remove, leave, come in the past tense, came, complain in the past tense, complained, walking, happen in the past tense, happened, leave in the past tense, left. Okay.
One day a farmer dash down the street. அப்போ walking down the street in a small town came across and where என்ன a large stone in the middle of the path. The farmer complained. என்ன முறைப்பாடு செய்த. Who could be so careless as to leave, இதுல இந்த பெரிய கல்லை யார் விட்டுட்டு போனவன் என்று சொல்லி தனக்கு தானே முறைப்பாடு செய்து கொள்றேன். So as to leave such a big stone on the road. Why doesn't someone dash it? அந்த கல்லை ஏன் அதிலிருந்து எடுத்திருக்க கூடாது? So remove it. He dash away complain. இப்படி முறைப்பாடு செய்து கொண்டு அந்த இடத்தை விட்டு அவர் போறார். So he went away. The next day something dash to the milkman. இதே நிகழ்வு மில்க்மேனுக்கும் நடந்தது. So happened. He too went away grumbling. அவரும் அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு போறார். But left the stone as it was. எப்படி அந்த கல் இருந்ததோ அப்படியே அதை விட்டுட்டு அவரும் போறார். Then one day a student came across the stone and worried. என்ன, ஒரு மாணவன் தான் இந்த கல் அதுல இருக்கிறத பார்த்து worry பண்றேன். That someone might dash over it. அதுல யாராவது தடக்கி விழலாம் என்று அந்த ஸ்டூடெண்ட் திங்க் பண்றேன். So fall over it and hurt himself. So அவர் என்ன செய்கிறார்? He decided to put it aside. அதை வேறு ஒரு இடத்துல தூக்கி போடுவோம் என்று சொல்லி அவர் என்ன செய்கிறார்? தீர்மானித்தார். அப்ப உங்களுக்கு இந்த ஸ்டோரியோ அந்த கண்டென்ட் மீனிங் விளங்கினா தான் நீங்கள் அந்த வேர்ப்ஸை கொண்டு போய் போடலாம். அப்ப நான் இங்க தனிய வேர்ப்ஸ் என்று தந்தது எங்க எங்க நாங்க வேர்ப்ஸ் வரப்போகுது, எதுக்கு பிறகு வேர்ப்ஸ் வருது அப்படி என்று நீங்க கவனிச்சு வச்சிருந்தீங்கன்னு சொன்னா பிறகு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வரைக்கும் இந்த இடத்துல வேர்ப் தான் வரப்போகுது, இந்த இடத்துல நவுன் தான் வரப்போகுது, இந்த இடத்துல அட்ஜெக்டிவ் தான் வரப்போகுதுன்னு நீங்க ஐடென்டிஃபை பண்ணி அந்த வேர்ட்ஸை கொண்டு போய் உங்களை போட ஈஸியா இருக்கும். ஸோ கொஷின் நம்பர் 2வுக்கு போவோம். த பிரேவ் மவுஸ். வேர்ப்ஸை பார்த்தீங்கன்னா run in the past ran, find, scare, scared, trap, trapped, move, moved, want, wanted, push, pushed, walk, walked, hide in the past தான் hid. Leave வந்து present formலயே இருக்கு. அப்ப trapped என்ற வேர்டு உங்களுக்கு தெரியணும், இந்த பொறிக்குள்ள அகப்படுற மாதிரி அகப்பட்டு போறது. ஸ்கேர்டுண்டா பயப்படுது.
ஹைடு அதுண்ட பாஸ்ட் தான் ஹிட், அது ஒளிஞ்சிருக்கிறது. மற்ற வேர்ட்ஸ் எல்லாம் நீங்க தெரிஞ்ச வேர்ட்ஸ் தான். த பிரேவ் மவுஸ், பிரேவ் என்றாலே உங்களுக்கு தெரியுது, அதுல துணிச்சலான மவுஸை பற்றி தான் கதைக்கும். இப்போ ஜெரி வாஸ் பிரேவ் மவுஸ். இங்க பிரேவ் வந்து அட்ஜெக்டிவ். பிரேவா இருக்கிறவர்கிட்ட என்ன இருக்காது? பயம் இருக்காது. ஸோ he wasn't, அங்க என்ன வரப்போகுது? Scared of anything. But one day a large cat moved into his house. இவர்கள் இருக்கிற வீட்டுக்கு ஒரு பெரிய பூனை வந்திருக்கு. Jerry's family were very scared. அந்த பூனையை இட்டு ஜெரின்ற ஃபேமிலிக்கு சரியான பயமா இருந்தது. அண்ட் அவர்கள் என்ன செய்துச்சுன்னா, வேறு ஒரு வீட்டை நோக்கி நாங்க போவோம், இந்த கேட் இங்க வாரபடியா வேற இடத்துக்கு போக விரும்பினார்கள். ஸோ வாண்டட் டு ஃபைண்ட். அப்ப தேர்டுக்கு வந்து wanted to find a new home. But they were trapped. அப்படி அவர்கள் இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்றதுக்கு இடையில ட்ராப்டா போயிடுச்சு, பொறிக்குள்ள அகப்பட்ட மாதிரி அகப்பட்டு போச்சுன்னா. So they dash under the house. அப்ப வீட்டுக்குள்ள ஒளிந்திருக்கவன். அப்ப ஹைட் இன் the past tense hid. இப்போ சிக்ஸ்த் ஒன்னுக்கு they hid under the house. Too afraid to leave. அந்த இடத்தை விட்டு வெளிக்கிட்டு போறதுக்கு அவர்களுக்கு சரியான பயமா இருந்தது. So too afraid to seventh பிளாங்குக்கு leave. Jerry had a plan. ஜெரிட்ட ஒரு திட்டம் இருந்திருக்கு. He hid behind the door of the kitchen. Kitchen டோருக்கு பின்னால ஒளிந்திருந்தது. When the cat walking, அதால நடந்து போகுது பூனை, passed, he pushed a basket. ஒரு பாஸ்கெட்டை அதுக்கு மேல போட்டுட்டுது, அதை ட்ராப் பண்ண. So he pushed a basket on the cat and trapped him. இப்போ அதுக்குள்ள பூனை அகப்பட்டுட்டு. His family ran out of the house. அப்ப அந்த வீட்டை விட்டு அவை புறப்பட்டு போச்சு. His family ran out of the house and found a new house. Okay, ஓரளவு உங்களுக்கு விளங்கி இருக்குமென்று நம்புறேன். இன்னும் ரெண்டு ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. கொஸ்டின் நம்பர் 3, இதையும் நீங்க செய்து பார்க்கலாம். ஆன்சர்ஸ் தரப்பட்டிருக்குது. கொஸ்டின் நம்பர் 4, இதையும் நீங்கள் எழுதி செய்து பார்க்கலாம். செய்து முடிஞ்ச பிறகு உங்களுக்கு இங்கே ஆன்சர்ஸ் தரப்பட்டிருக்கு. கொஷின் 1, 2, 3, 4 எல்லாத்துக்குமான ஆன்சர்ஸ் தந்திருக்கு. நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ இதை ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நாங்கள் அட்ஜெக்டிவ்ஸும் அட்வேர்பும் பார்க்க போகிறோம். அதையும் நீங்கள் தொடர்ந்து எதிர்பாருங்க. Thank you.